மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு மரவள்ளி அவிச்சிட்டு அதை நல்லா திருவி வச்சுக்கோங்க. திருவுனா 2 கப்பு வந்தது. ஒரு கப்பு, இன்னொரு கப்பு. நாட்டு சர்க்கரை 3/4 கப்பு எடுத்துக்கோங்க. ஸ்வீட் வேணும்னா ஒரு கப்பு எடுத்துக்கோங்க, நல்லா ஸ்வீட்டாக இருக்குன்னா. அதை அதில் சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் அதையும் அதில் சேர்த்துருங்க. நல்லா கலரிட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பக்கத்தில் மாவு ஜெலிச்சு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு எடுத்து நல்லா ஜெலிச்சு வச்சுக்கோங்க. மாவு ஜெலிச்சிட்ட பிறகு சுடு தண்ணி அதை பிசையறதுக்காக நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், தண்ணி கொதிக்குது. தண்ணி கொதித்த உடனே உப்பு கலந்து நல்லா கலந்துட்டு சுடு தண்ணி எடுத்து அதில் ஊற்றி ஸ்பூனை வச்சு நல்லா கலருங்க. ஏன்னா கொதிக்கும் மாவு, கையை வச்சு கலர முடியாது. நல்லா இது மாதிரி ஸ்பூனை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலருங்க. கலரிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. தண்ணி தேவையான அளவு தான் ஊற்றணும். நிறைய ஊற்றினா கொல கொலன்னு ஆகிடும். கரெக்டாக ஊற்றிட்டு அதை கலரி அப்படியே மூடி வச்சுருங்க. இதை மாதிரி பிசைஞ்சு ஒரு சூடு ஆறின பிறகு தான் பிசையணும். இதை மாதிரி சூடாக இருக்கும். இதை மாதிரி பிசைஞ்சு அப்படியே வச்சுருங்க ஒரு 5 நிமிஷம். வச்சுட்டு இதை உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு உருண்டையாக பிடிக்க முடியாது. எல்லா மாவையும் எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இதான் பூரணம். அந்த கொழுக்கட்டை உள்ளே வைக்கணும். எப்படி கொழுக்கட்டை செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதை மாதிரி அப்படியே கையில் வச்சு அழுத்திருங்க. அது உள்ளே வச்சு இப்படி மூடிடணும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது அது வெளியில் வராத அளவுக்கு ஓரத்தில் இப்படி அமைக்கணும். ஒரு உருண்டை எடுத்து இப்படி கையில் வச்சு இதை மாதிரி பண்ணணும். இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக பண்ணிவிட்டு அது உள்ளே அந்த பூரணத்தை வச்சு அமுக்கிடணும். இப்படி அமுக்கிட்டு அந்த ஓரெல்லாம் இப்படி இப்படி அமுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேகும்போது வெளியில் வந்துடும். ஓட்டை இல்லாமல் கரெக்டாக வச்சு அமுக்கிடணும். இதை மாதிரி எல்லாத்தையும் செய்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஓட்டை இருந்தால் கூட அது உள்ளே இருக்குது வெளியில் வந்துடும், பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. அதனால் கரெக்டாக செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க. இதை அமுக்கி அமுக்கி எங்கேயாவது ஓட்டை இருக்கான்னு பார்த்துட்டு அழகாக வீரல் கீரல் விடாமல் இதை மாதிரி செய்து வச்சுங்க.
அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோமா. இப்போ ஒரு இட்லி தட்டு எடுத்து அதில் கொஞ்சம் போல் நெய் தடவிடுங்க. நெய் தடவிட்டு எல்லாத்தையும் எடுத்து அதை அடுக்கிடுங்க. 15 நிமிஷம் வேகும். வெந்த பிறகு இப்படி கையில் தொட்டு பாருங்கள். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் வெந்துருச்சா வேகலையான்ட்டு. ஒட்டாது கையில். வெந்துச்சுன்னா கையில் ஒட்டாது. இல்லை சூடு ஆறின பிறகு பொறுமையாக தட்டில் எடுத்து எல்லாத்தையும் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். நமக்கு வேணும்னா பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு மேலே தூவிக்கலாம். ஏன்னா இந்த பசங்க விரும்புவாங்க. இல்லைன்னு வச்சுங்க நமக்கு வேண்டாம். சாப்பிடும்போது இது அது ஒன்று ஒன்று கடிக்கும்போது நல்லாயிருக்கும். வேணும்னா போட்டுங்க, வேணான்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் நமக்கு அப்படியே எடுத்து சாப்பிட்றது கஷ்டமாக இருந்தால் இதை மாதிரி பீஸ் போட்டுருங்க. துண்டு துண்டாக பீஸ் போட்டு கட் பண்ணி வச்சுட்டு சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி கட் பண்ணி கொடுத்துட்டா பசங்க அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. அப்படியே கடிச்சோம்னா கீழெல்லாம் கொட்டும். மரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை ரெடி. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.